Angusam நேயர்களுக்கு வணக்கம். சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தி வரும் முன்னாள் தொழிலதிபர் கேசவ பாண்டியனுடைய விவகாரம் நீங்கள் அறிந்ததுதான். அவருடைய வழக்குல ஒரு முக்கியமான திருப்பம் ஏற்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கை மீதான விசாரணையை இடைக்காலமா தடை செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு குழப்பம் வரலாம். இப்பதான்ப்பா சமீபத்தில் அதே சென்னை உயர் நீதிமன்றம் கேசவ பாண்டியன் தொடுத்த அந்த வழக்குல விசாரணையை 3 மாத காலத்தில் போலீசார் நடத்தி முடிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஒரு மாத இடைவெளியில அடுத்தது இப்படி ஒரு உத்தரவா, அதுவும் அதே சென்னை உயர் நீதிமன்றத்தில் இருந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் உங்களைப் போல எல்லோருக்குமே எழக்கூடியதா தான் இருக்கு. நிச்சயமா எல்லாருக்குமே இது குழப்பமான ஒரு வழக்கு தான். ஏன்னா கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து இந்த வழக்கை பல்வேறு தடைகளுக்கு மத்தியில தான் அவர் தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காரு. என்ன நடந்தது பார்ப்போம். கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் GK Ilanthiraiyan முன்பாக விசாரணைக்கு வந்த வழக்கு. சிட்டி யூனியன் வங்கியினுடைய திருச்செங்கோடு கிளை மேலாளர் Aravind, assistant senior manager Ganesan, senior manager inspection Maharaja ஆகிய மூவரும் சேர்ந்து தொடுத்த வழக்கு. கோயம்புத்தூர் சிசிபியில பதியப்பட்ட 74/2024 அந்த எண் கொண்ட அந்த முதல் தகவல் அறிக்கை அது தொடர்பான விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கு. அடுத்தது சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஆரையே குவாஷ் பண்ணணும், ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொரு வழக்கு. இந்த ரெண்டு வழக்கையுமே ஏற்றுக்கொண்ட நீதியரசர் GK Ilanthiraiyan அந்த எஃப்ஐஆர் மீதான விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறதோட அந்த குவாஷுக்கு எதிராக எதிர்த்தரப்பினருக்கு நோட்டீஸ் அனுப்ப சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. அப்ப 5ஆம் தேதி அந்த நீதிமன்ற விசாரணைக்கு வந்த சமயத்திலேயே அந்த எஃப்ஐஆர் மீதான விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்ப அது என்ன எஃப்ஐஆர் 74/2024, அந்த கதையிலிருந்து தொடங்கணும்னா தான் இந்த இடத்தை நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியும். கேசவ பாண்டியன் சிட்டி யூனியன் வங்கியில 2016ஆம் ஆண்டிலிருந்து கணக்கு வழக்கு வச்சிட்டு இருக்காரு. 2019ல அவங்களுக்குள்ள வந்து முரண்பாடுகள் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. கேட்காமலே கடன் கொடுத்துட்றாங்க, அந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாரு. கைவசம் 2 செக்குகள் இருக்கும் போதே மோசடியான முறையில அந்த செக்குகளை பயன்படுத்தி பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. இதற்கு நடுவுல அவர் கொடுக்க வேண்டிய கடன் பாக்கிக்காக அவர் கடன் வாங்கும் பொழுது நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்த அவருடைய இணைத்திருந்த அவருடைய சொத்துக்களை எல்லாம் ஏலத்துக்கு விட்டு கடன் நிலுவைக்காக எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை சிட்டி யூனியன் வங்கி மேற்கொண்டது. அதன்படி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய டிஆர்டி கடன் வசூல் தீர்ப்பாயத்துல 2021 வழக்கு தொடுத்து 2022 சிட்டி யூனியன் வங்கிக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பையும் வாங்கிடுறாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில கேசவ பாண்டியனுடைய சொத்துக்களை ஏலமும் விடுறாங்க. இந்த இடத்துல கேசவ பாண்டியன் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் வங்கியில நான் கடன் வாங்கும் பொழுது அவர்களே மதிப்பிட்டது 5,85,00,000 சொச்சம். ஆனா 2022 அவர்கள் ஏலம் விட்டது வெறும் 1,40,00,000. அப்ப அன்றைய மார்க்கெட் மதிப்புல 25 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள தனது சொத்துக்களை என்னை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட மிக குறைச்சலான விலைக்கு 1,40,00,000 விற்று என்னை நட்டப்படுத்தி விட்டார்கள், என்னுடைய சொத்துக்களை மோசடியான முறையில் அபகரித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் கேசவ பாண்டியன் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அடுத்தது, அந்த டிஆர்டியில சிட்டி யூனியன் வங்கி சார்பா சமர்ப்பித்திருக்கக்கூடிய ஆவணங்கள்ல ஒரு 10 வகையான ஆவணங்கள் மோசடியான முறையில் தயாரிக்கப்பட்டவை. அந்த ஆவணங்கள்ல நான் கையெழுத்தே போடல அப்படிங்கிறத ஆணித்தரமா அவர் மறுக்கிறாரு. அப்ப இந்த குறிப்பான குற்றச்சாட்டு, குறிப்பா அந்த டிஆர்டியில மோசடியான முறையில் வங்கி நிர்வாகத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த ஆவணங்களை வைத்து அவர்களுக்கு சாதகமான உத்தரவை பிறப்பிச்சு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு எதிராகத்தான் அவர் அந்த கோயம்புத்தூர் சிசிபியில வழக்கே தொடுக்கிறாருங்க. அப்ப இவரை கேட்காமலே கொடுத்த லோனுக்கு இவர் கையெழுத்து போடணும் இல்லையா? லோனை கொடுத்துட்டு தான் அவங்க கையெழுத்து கேட்டு அணுகுறாங்க. அப்ப வங்கியிலிருந்து சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு ஸ்டாஃப் வந்து இவர்கிட்ட தொடர்ச்சியா வந்து நீங்க கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போடலன்னா என் வேலைக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கெஞ்சிட்டு வந்ததாகவும், ஒரு கட்டத்துல வந்து அவரே இவருடைய வீட்டு முகவரிக்கு அந்த அசல் ஆவணங்கள் எல்லாத்தையுமே கூரியர்ல அனுப்பி வைத்ததாகவும், அந்த அசல் ஆவணங்கள் எல்லாமே இப்ப வரைக்கும் என் கைவசம் தான் இருக்கு, அதுல என்னன்னா கையெழுத்தே போடல, ஆனா அந்த மேற்படி கடனுக்காக நான் கையெழுத்து போட்டு அந்த கடனை பெற்றதாக டிஆர்டில ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப என்னுடைய கையெழுத்தும் என்னுடைய தம்பியினுடைய கையெழுத்தும் என்னுடைய தாயாருடைய கையெழுத்தையும் ஃபோர்ஜரியா அவங்களே போட்டு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி டிஆர்டில கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் அவர் வங்கி நிர்வாகத்துக்கு எதிராக முன்வைக்கக்கூடிய அந்த மோசடி குற்றச்சாட்டு. அப்ப இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில அந்த சம்பந்தப்பட்ட திருச்செங்கோடு சிட்டி யூனியன் வங்கியினுடைய கிளை மேலாளர் அரவிந்த், குஞ்சிதபாதம், கணேசன், மகாராஜா, சுயம்புலிங்க ராஜா மற்றும் ராமன் 6 பேர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 12/12/2023 கோயம்புத்தூர் சிசிபில அவர் ஒரு புகார் கொடுக்கிறாரு. அந்த புகாரை அந்த போலீசார் ஏற்க மறுக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல. அப்ப அவர் என்ன பண்றாரு, கோயம்புத்தூர் குற்றவியல் நீதிமன்றம் 7 அங்க வழக்கு தொடுக்கிறாரு. 7502/2024 அப்படிங்கிற எண் கொண்ட அந்த வழக்கை விசாரிச்சு 25/6/2024 கோயம்புத்தூர் குற்றவியல் நீதிமன்ற 7 நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாங்க. அந்த தீர்ப்புல போலியான ஆவணம் தயாரிக்கப்பட்டதாக முன்னிடப்படும் சங்கதியின் மூலம் இவ்வழக்கில் முதல் கட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகிறது. எனவே கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் அவர்கள் மேற்சொன்ன புகார் மனுவில் புலன் கொள்ளத்தக்க குற்றமானது ஏற்பட்டுள்ளதா என்று முதல் கட்ட விசாரணை மேற்கொள்ள உத்தரவிடப்படுகிறது. இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. 6வது மாசமே உத்தரவு வந்துருச்சு. ஆனா சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் எப்ப போகுது அப்படின்னா 5/8/2024 தான் போகுது. அப்ப நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில போலீசார் முதற்கட்ட விசாரணையை தொடங்குறாங்க. கேசவ பாண்டியன் தரப்புல 13/9/2024 அன்று விசாரணை நடத்துறாங்க. அவர்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குறாங்க. அவர் முன்னாடி சொன்ன எஃப்ஐஆர்ல சொன்ன மாதிரியான சில குற்றச்சாட்டுகள், அதுக்கான ஆதாரங்களோட அவருடைய வாக்குமூலத்தை அவர் பதிவு செய்யறாரு. வங்கி நிர்வாகத்தையும் கூப்பிட்டு விசாரணைக்கு அழைக்கிறாங்க. கோயம்புத்தூர் சிசிபில விசாரணையை எதிர்கொண்டு அசல் ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கும் எங்கள் தரப்பு வாதங்களை முன்வைப்பதற்கும் 30 நாள் அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி டைம் கேட்டுட்டு போனவங்க நேரா நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த பின்னணியில தான் 14/11/2024 கோவை சிசிபில 74/2024ங்கிற அந்த எஃப்ஐஆர் சிட்டி யூனியன் வங்கியினுடைய அந்த 6 நபர்களுக்கு எதிராக பதியப்படுது. ஒரு போர்ஜரி குற்றச்சாட்டுல சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுக்கே ஓராண்டு காலம் பிடித்திருக்குங்கிறது தான் இந்த இடத்துல கவனிக்கத்தக்க விஷயம். சரி, எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு. சிட்டி யூனியன் வங்கி இந்த எஃப்ஐஆருக்கு எதிராக வழக்குக்கு போனாங்க இல்லையா, அது என்ன ஆனது? கோயம்புத்தூர் சிசிபி போலீசார் வழக்கு பதிவு செய்யணும், அதாவது இவருடைய கேஸ விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் JM7 நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்புக்கு எதிராகத்தான் 28/10/2024 சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷனை சிட்டி யூனியன் வங்கி சார்பா போடுறாங்க. 2 கோரிக்கையை வைக்கிறாங்க. ஒண்ணு, அந்த கோயம்புத்தூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி கொடுத்த அந்த டைரக்ஷனை ரத்து செய்யணும், இந்த வழக்கு தொடர்பான எந்த ஒரு விசாரணையும் தொடராத அளவுக்கு தடை விதிக்கணும். அந்த வழக்கு 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி தான் விசாரணைக்கே வருது. ஆனா கோயம்புத்தூர் சிசிபி 14/11லயே எஃப்ஐஆர் போட்டுறாங்க. அப்ப அந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில எஃப்ஐஆரே போட்டதுக்கு அப்புறம் கிரிமினல் ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது, அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஆனா அதை மீறி அந்த தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாகத்தான் கடந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நீதியரசர் பி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது, எப்ப இது கிரிமினல் ரிவிஷன்ங்கிற கேட்டகரியில வராதே, அந்த செக்ஷன்ல வராதே, இது கேஸ் விசாரணைக்கு வரும்பொழுதே எஃப்ஐஆர் பதிவாயிடுச்சு. அப்ப இந்த இடத்துல கோயம்புத்தூர் நீதிமன்ற நீதிபதியினுடைய அந்த தீர்ப்புக்கு ரிவிஷன்ங்கிற பேச்சுக்கு இடமில்லை. அவர்கள் அந்த எஃப்ஐஆருக்கு எதிராக எஃப்ஐஆர் மீதான விசாரணைக்கு தடை வேணும், எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும்னு சொல்லி தானே அவங்க போயிருக்கணும். அப்ப இந்த வழக்கே இந்த தலைப்பின் கீழ் வராது, இது தகுதி வாய்ந்த வழக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அந்த தடையை நீக்கி போலீசார் சுதந்திரமாக அந்த விசாரணையை தொடர வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை நீதியரசர் பி வேல்முருகன் கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில சிசிபி போலீசார் விசாரணையை தொடங்கிய சமயத்தில் தான் ஒரு 20 நாள் இடைவெளியில அடுத்த உத்தரவை அதே சென்னை உயர் நீதிமன்றத்துல சிட்டி யூனியன் வங்கி வாங்கியிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்புங்கிறது கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் மீதான வழக்கு விசாரணையில. அப்ப அந்த நீதிபதியினுடைய தீர்ப்பை எதிர்த்து அவங்க போகிறதா இருந்தா தனி நீதிபதியினுடைய அந்த உத்தரவுக்கு எதிராக அமர்வுக்கு அவங்க வந்து போகணும் அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும். அதற்கு பதிலாக ஒரு குறுக்கு வழியை கையாண்டு வேறொரு நீதிபதிக்கு இதே வழக்கு போகணும்னா அடுத்து என்ன பண்றது அப்படின்னா ரூட்டை மாத்துங்கிற மாதிரி அந்த 74/2024 அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும், அதன் மீதான விசாரணையை தடை விதிக்கணும்னு சொன்னா அது வேற போர்ட்போலியோல வந்துரும், அந்த வழக்கு வேறு ஒரு நீதிபதியினுடைய விசாரணை வரம்புல வந்துரும். அப்ப அவங்கள்ட்ட சொல்லி எப்படியோ உத்தரவு வாங்கிடலாங்கிற ஒரு முயற்சியில தான் இப்படி ஒரு காய் நகர்த்தல சிட்டி யூனியன் வங்கி செய்திருக்கிறதாக கேசவ பாண்டியன் குற்றம் சாட்டுகிறார். அப்ப டிஆர்டியினுடைய நீதிபதி பிறப்பித்த உத்தரவு சரி, அதை நம்ம வந்து குறை சொல்வதற்கு இல்ல. ஆனா அந்த டிஆர்டியினுடைய விசாரணைக்கு முன்பாக சிட்டி யூனியன் வங்கி தரப்புல முன்வைத்த ஆவணங்கள் போலியானது, மோசடியானது. இவர் கையெழுத்தே போடலைங்கிறப்ப எப்படி வந்து இவருடைய கையெழுத்தை போட்டு அந்த இடத்துல ஆவணங்களை சமர்ப்பித்திருக்க முடியும்? இதுதான் கேசவ பாண்டியன் எழுப்புறது. அப்ப நீதிமன்றத்தையே சிட்டி யூனியன் வங்கி மோசடியான முறையில் கையாளுது, நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. டிஆர்டியில் அப்படிதான் ஒரு 10 டாக்குமெண்ட்டை என்னுடைய கையெழுத்தே இல்லாம போர்ஜரி கையெழுத்தை வச்சு சட்டப்பூர்வமான ஒரு உத்தரவை வாங்கியிருக்கிறாங்க. அதுபோலதான் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் அடுத்தடுத்து வழக்குகளை தொடுத்து நீதிமன்றத்துக்கு தவறான தகவல்களை கொடுத்து தவறான ஆவணங்களை சமர்ப்பித்து என்னை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருந்து இந்த வேலையை தொடர்ச்சியா செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கேசவ பாண்டியன் இந்த இடத்துல வலுவா முன்வைக்கிறாருங்க.
இதுல ஒரு கூடுதல் விவரமா என்ன இருக்குன்னு சொன்னா, அந்த கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் வழக்குலையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் நீதிமன்றத்திட்ட ஒரு விதிவிலக்க சிட்டி யூனியன் வங்கி தரப்புல கோரி இருக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னா, அந்த வழக்கை தொடுப்பதற்கான அந்த கால அவகாசம்ங்கிறது முடிஞ்சிருச்சு. 33 நாட்கள் கால தாமதமாகத்தான் அந்த வழக்கையே அவர்கள் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப அந்த 33 நாள் எங்களுக்கு இடைவெளி ஏற்பட்டு விட்டது, இதை நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் வந்து போடுறாங்க. அந்த பெட்டிஷனையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுது. அந்த வழக்கை தொடுப்பதற்கும் போதுமான தகுதிகள் அவர்களுக்கு கிடையாது. ஆனாலும் நீதிமன்றத்துல சிறப்பு அனுமதி கேட்கிறாங்க. 33 நாள் தாமதம் ஆயிடுச்சு, அதை கன்சிடர் பண்ணி இந்த கேஸை எடுத்துங்கன்னு சொல்றாங்க. நீதிமன்றமும் அதை சரி என்று ஏற்று அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இது ஒரு விஷயம். இப்ப மார்ச் 5ஆம் தேதி அன்று நீதியரசர் GK Ilanthiraiyan முன்பாக வழக்கு விசாரணையின் போதுமே அது போன்ற ஒரு விதிவிலக்க நீதிமன்றம் சிட்டி யூனியன் வங்கி சாதகமாக வழங்கியிருக்கு. என்னன்னு சொன்னா, அவருடைய வழக்கு என்ன, கோயம்புத்தூர் சிசிபி பதிவு செய்த 74/2024ங்கிற அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும். ஆனா இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்யும் போது அந்த எஃப்ஐஆர் காப்பியை சட்ட வரையறையின்படி சிட்டி யூனியன் வங்கி நிர்வாகம் சமர்ப்பிக்கவில்லை. ஏன்னு சொன்னா, இது போன்ற கீழ் நீதிமன்றங்கள்ல அல்லது வேறு வகையான ஆவணங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கும் பொழுது சர்டிபிகேட் காப்பியாகவோ அல்லது அசல் ஆவணங்களாகவோ தான் சமர்ப்பிக்கணும்னு நீதிமன்ற உத்தரவு இருக்கு. பலரை வந்து அதை வந்து திருத்தங்கள் செய்து அதுலேயும் மோசடி செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த நீதிமன்றம் அந்த உத்தரவை கடுமையாக பின்பற்றிட்டு வராங்க. அப்ப ஒண்ணு, இவங்க அந்த சிசிபியில இருந்து போலீசாரிடம் இருந்து சான்றளிக்கப்பட்ட அந்த எஃப்ஐஆர் காப்பியை வாங்கியிருக்கணும், அல்லது நீதிமன்றத்திடமிருந்து சிஏ போட்டு அந்த ஒரிஜினல் எஃப்ஐஆர் அவங்க வாங்கியிருக்கணும். இது ரெண்டையுமே செய்யல. மாறா நீதிமன்றத்திட்ட விலக்கு மட்டும் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? 34/85/2025 அப்படின்னு பதிவெண் கொண்ட அந்த வழக்குல to dispense with the production of certificate copy of the FIR report crime number 74/2024. நீதிமன்றமும் பரவாயில்லப்பா, அது இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கிட்டு தான் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துலதான் சிட்டி யூனியன் வங்கி தன்னுடைய பணபலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்தி நீதிபதிகளையே ஏமாற்றி அல்லது நீதிமன்றத்துக்கே தவறான தகவல்களை வழங்கி இது போன்ற மோசடியில் ஈடுபட்டுட்டு வருதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கேசவ பாண்டியன் எழுப்புறாருங்க. அவரு ஒரு காலத்துல கோடிகள்ல புரண்டவரு, இன்னைக்கு தொழிலை இழந்து சொத்தை இழந்து நடுத்தெருவில் நிறுத்தப்பட்டிருக்காரு. இழந்த சொத்தை மீட்பது அதற்கான போராட்டம் அப்படிங்கிறதோட மட்டுமல்லாம தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக ஒரு நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் உறுதியான இந்த போராட்டத்தை நடத்திட்டு வர்றதாகவும் சொல்றாரு. அப்ப சொத்துக்கே வழி இல்லாம இன்னைக்கு வந்து தொழிலதிபரா இருந்தவர் அடுத்தவன்ட்ட இன்னைக்கு வேலைக்காரனா இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஒரு மனிதனால இது போல நீதிமன்றங்களுக்கு அலைந்து இவர்கள் ஒவ்வொரு முறையும் வழக்கு தொடுப்பார்கள். அந்த ஒவ்வொரு வழக்கிலையும் இவர் தரப்பில் ஆஜராகி இதுதான் உண்மை, அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் எதிர்கொள்ளக்கூடிய பணபலமும் மன வலிமையும் அவர்கிட்ட இருக்குமா? இத்தனை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக போராடி வந்துட்டு இருக்கக்கூடிய கேசவ பாண்டியனாலேயே சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் அடுத்தடுத்து இது போன்ற நெருக்கடிகளை சிட்டி யூனியன் வங்கி வழங்கிட்டு வராங்க. அப்ப இது போன்ற வங்கியினுடைய ஒரு மோசமான செயல்பாடுகளால் பாதிக்கப்பட்ட ஒரு சாதாரண வாடிக்கையாளர் இது போன்ற ஒரு துணிச்சலான சட்ட போராட்டத்தை செலவு பண்ணி நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல இயல்பா எழுதுங்க. ஏன் சிட்டி யூனியன் வங்கி இவ்வளவு விவகாரமா இந்த வழக்கை நடத்த விடாத அளவுக்கு, அந்த எஃப்ஐஆர் மீதான விசாரணையே தொடர முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து இடையூறுகளை ஏற்படுத்திட்டு வரணும்? அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, போர்ஜரி கையெழுத்து போட்டு போர்ஜரி டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்னு. அது இல்லைன்னு சொன்னா போலீசாரனுடைய விசாரணையை எதிர்கொள்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? உங்கள் வாதப்படி அவையெல்லாம் சட்டப்பூர்வமான ஆவணங்கள் தான் அப்படின்னு தானே சொல்றீங்க. அப்ப போலீசாரனுடைய விசாரணையை எதிர்கொள்ளுங்க, அதனுடைய அசல் ஆவணங்களை கோயம்புத்தூர் சிசிபில கொடுங்க, அவர்கள் தடய பரிசோதனைக்கு அனுப்பட்டும். அந்த தடய பரிசோதனை முடிவுல தெரிஞ்சிடும் இல்லையா? அப்ப இந்த இடத்துக்கு போக விடாம தொடர்ச்சியாக முட்டுக்கட்டைகளை பல்வேறு வகைகளில் போடுவதிலிருந்தே பல்வேறு சந்தேகங்கள் இயல்பா எழுது. இந்த வழக்கு அடுத்து எந்த திசையில் பயணிக்குங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.